வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம், வினையாலணையும் பெயர், தொழிற்பெயர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, ஓல்ட் அண்ட் நியூ புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை ஒரே பிடிஎஃப்பில் வந்து பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம். இதில் வந்தான் என்பது செயல் முற்று பெற்றதனை உணர்த்துவதனால் இது வினைமுற்று ஆகும். இச்சொல் எந்த காலத்தை காட்டுகிறது? இதில் பார்த்தீங்கன்னா பழுத்த பழம் எடுத்து வந்தான் அப்படிங்கிறதுல இந்த வந்தான் அப்படிங்கிற சொல் பார்த்தீங்கன்னா முற்று பெற்றிருக்கு. இந்த மாதிரி ஒரு சொல் முற்று பெற்று இருந்துச்சுன்னா அது வந்து வினைமுற்று. இந்த சொல் வந்து எந்த காலத்தை காட்டுகிறது? இது இறந்த காலம் காட்டுகிறது. வந்தான் எனும் இச்சொல் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் எவ்வாறு வரும்? வருகின்றான், வருவான் என வரும். இவ்வாறு செயல் முடிந்ததனை குறிக்கும் சொல்லே வினைமுற்று ஆகும். இது மூன்று காலங்களிலும் ஒன்றனை உணர்த்தும். திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். கோபால் அடுத்த சொல்லை படி. பழுத்த, அதாவது பார்த்தீங்கன்னா வினைமுற்று அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வினை முடிஞ்சதை குறிக்கிறது தான் வினைமுற்று. இந்த வினைமுற்று மூன்று காலங்களில் ஒன்றை உணர்த்தும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்தான் அப்படிங்கிறது இறந்த காலம். மூன்று காலங்களில் வந்தான் அப்படிங்கிற இறந்த காலத்தை வந்து இது குறிக்குது. அதே மாதிரியே திணை, பால், எண், இடம் இது எல்லாமே காட்டும். இப்போ வந்தான் அப்படிங்கிறதுல திணை பார்த்தீங்கன்னா உயர்திணை, பால் ஆண்பால், எண் ஒருமை, ஒருத்தர் மட்டும்தான். வந்தார்கள் அப்படின்னா தான் பன்மை. இந்த இடத்துல எண் அப்படிங்கிறது ஒருமை வந்திருக்கு. இடம் பார்த்தீங்கன்னா படற்கை. ஸோ இந்த வினைமுற்று அப்படிங்கிறது மூன்று காலங்களில் ஒன்றை குறிக்கும். திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். நெக்ஸ்ட்டு பழுத்த எனும் சொல் முற்று பெறாத வினைச்சொல். இச்சொல் பழம் எனும் பெயர் சொல்லை கொண்டு முடிவு பெறுகிறது. இவ்வாறு ஒரு பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல்லே பெயரெச்சம் ஆகும். இந்த மாதிரி இருக்கிற கண்டென்ட்லாம் நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். ஏன்னா இப்போ ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினில் கூற்று 1 கூற்று 2 கூட இந்த மாதிரி கேட்டுட்டாங்கன்னா நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆவோம். அதாவது ஒரு முற்று பெறாத வினைச்சொல் வந்து ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சுது அப்படின்னா அது வந்து பெயரெச்சம். முற்று பெறாத வினைச்சொல் இச்சொல் பழம் எனும் பெயர் சொல்லை கொண்டு முடிவு பெறுகிறது. இவ்வாறு ஒரு பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல்லே பெயரெச்சமாகும். இது முக்காலத்திலும் வரும். பழுத்த எனும் சொல் இறந்த காலத்தில் வந்துள்ளது போல் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் எவ்வாறு வரும்? பழுக்கின்ற பழம், பழுக்கும் பழம் என வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பழுத்த அப்படிங்கிறது இறந்த காலம், பழுக்கின்ற பழம் அப்படிங்கிறது நிகழ்காலம், பழுக்கும் பழம் அப்படிங்கிறது வரும் எதிர்காலம். நெக்ஸ்ட்டு எடுத்து எனும் முற்று பெறாத வினைச்சொல் வந்தான் எனும் வினைமுற்றை கொண்டு முடிந்துள்ளது. இவ்வாறு வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் எனப்படும். இவ்வினையெச்சம் முக்காலத்தையும் உணர்த்தும். அதாவது பார்த்தீங்கன்னா எடுத்து அப்படிங்கிற ஒரு முற்று பெறாத வினைச்சொல் வந்து வந்தான் அப்படிங்கிற வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிருக்கு. இதே முற்று பெறாத வினைச்சொல் பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சால் அது வந்து பெயரெச்சம். அதே முற்று பெறாத வினைச்சொல் வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். இதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. எடுத்து எனும் முற்று பெறாத வினைச்சொல் வந்தான் எனும் வினைமுற்றை கொண்டு முடிந்துள்ளது. இவ்வாறு வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் எனப்படும். இவ்வினையெச்சம் முக்காலத்தையும் உணர்த்தும். எடுத்து வந்தான் இஃது இறந்த கால வினையெச்சம். இதனை போல் நிகழ்கால எதிர்காலங்களுக்கும் பொருத்தி கூறுங்கள். எடுத்து வருகின்றான் நிகழ்கால வினையெச்சம், எடுத்து வருவான் எதிர்கால வினையெச்சம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல். இதில் பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர், வினையாலணையும் பெயர் பற்றியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இது 9th ஸ்டாண்டர்டில் இருக்கும் இந்த கண்டென்ட்டு, ஓல்டு சமச்சீர் புக்கில். மாதவி ஆடல் கண்டு கோவலன் மகிழ்ந்தான். இத்தொடரில் உள்ள பெயர் சொற்கள், வினைச்சொற்கள், தொழிற்பெயர்களை அறிவோம். மாதவி, கோவலன் இவை பெயர் சொற்கள். கண்டு, மகிழ்ந்தான் இவை வினைச்சொற்கள். ஆடல் என்பது தொழிற்பெயர். அறுவகை பெயர் சொற்களுள் தொழிற்பெயரும் ஒன்று என்பதனை முன்வகுப்பிலேயே கற்றிருக்கிறீர்கள். ஆடல் என்பது ஆடுதல் எனும் தொழிலை குறிப்பதனால் இது தொழிற்பெயர் எனப்பட்டது. ஆடு கூட்டல் அல் ஈக்குவல் டு ஆடல். அல் என்பது தொழிற்பெயர் விகுதி. இவ்வாறு தொழிற்பெயரை குறிக்க வரும் விகுதிகள் தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, வி, உள், காடு, பாடு, அரவு, ஆனை, மை, து, அல் என்பன. வினைப்பகுதியோடு மேற்குறித்த விகுதிகளை சேர்த்தால் தொழிற்பெயர் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர்க்குரிய விகுதிகள். இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பெறுதல், பெரு கூட்டல் தல் பெறுதல். ஆட்டம், ஆடு கூட்டல் அம் ஆட்டம். வாழ்க்கை, வாழ் கூட்டல் கை வாழ்க்கை. போக்கு, போ கூட்டல் கு போக்கு. வரவு, வர கூட்டல் உ வரவு. உணர்ச்சி, உணர் கூட்டல் சி உணர்ச்சி. செய்யுள், செய் கூட்டல் உள் செய்யுள். இப்போ பார்த்தீங்கன்னா செய்யுள் அப்படிங்கிறது கூட கொடுத்துட்டு இது என்ன சொல் அப்படின்னு கேட்கலாம். இது ஒரு தொழிற்பெயரில் வருது. ஸோ இங்கே ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ இதையே நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க.
கோட்பாடு, கோல் கூட்டல் பாடு கோட்பாடு. கேளானை, கேள் கூட்டல் ஆணை கேளானை. பாய்த்து, பாய் கூட்டல் து பாய்த்து. கோடல், கோடு கூட்டல் அல் கோடல். கொலை, கொல் கூட்டல் ஐ கொலை. பறவை, பற கூட்டல் வை பறவை. பறவை அப்படிங்கிறதும் ஒரு தொழிற்பெயர். புளிப்பு, புளி கூட்டல் பூ புளிப்பு. மறதி, மர கூட்டல் தி மறதி. புலவி, புல கூட்டல் வி புலவி. சாக்காடு, சா கூட்டல் காடு சாக்காடு. தோற்றரவு, தோற்று கூட்டல் அரவு தோற்றரவு. நடவாமை, நட கூட்டல் ஆ கூட்டல் மை நடவாமை. தாளல், தாள் கூட்டல் ஆள் தாளால். தொழிற்பெயர் வகைகள். தொழிற்பெயர் இருவகைப்படும். முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். முதல்நிலை தொழிற்பெயர். தொழிற்பெயர் விகுதிகளே இல்லாமல் பகுதி மட்டும் வந்து தொழிலை உணர்த்துவதற்கு முதல்நிலை தொழிற்பெயர் என பெயர். எடுத்துக்காட்டு, கபிலனுக்கு அடி விழுந்தது. இத்தொடரில் அடி என்பது விகுதி பெறாமல் பகுதியாய் நின்று தொழிலை உணர்த்துகிறது. இங்கே அடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அடித்தல் அப்படிங்கிற தொழிலை உணர்த்துது. இதில் வந்து இந்த அடி அப்படிங்கிறது பகுதியாக இருக்குது. இது வந்து விகுதி பெறவே இல்லை. ஸோ இது வந்து முதல்நிலை தொழிற்பெயர். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். தொழிற்பெயரின் முதல்நிலையாகிய பகுதி திரிந்து வருவது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு, அறிவறிந்த மக்கட்பேறு, அவனுக்கு என்ன கேடு. இங்கு பெரு கெடு எனும் முதல்நிலைகள் பேறு கேடு என திரிந்து பெறுதல் கெடுதல் எனும் பொருளை உணர்த்துகின்றன. வினையாலணையும் பெயர். முருகன் பரிசு பெற்றான், பரிசு பெற்றானை பாராட்டினர். இவ்விரு தொடரிலும் பெற்றான் எனும் வினைச்சொல் வந்துள்ளது. முதல் தொடரிலுள்ள பெற்றான் என்பது முருகன் எனும் எழுவாய்க்கு பயனிலையாக வந்துள்ளது. இரண்டாவது தொடரில் உள்ள பெற்றானை என்பது முருகனை குறிக்கும் பெயராக வந்துள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா முருகன் பரிசு பெற்றான் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து பெற்றான் அப்படிங்கிறது வந்து இங்கே ஒரு வினைமுற்றாக இருக்குது. இங்கே பரிசு பெற்றானை பாராட்டினார். இந்த பெற்றானை அப்படிங்கிறது இந்த ரெண்டாவது இதில் முருகனை குறிக்குது. ஸோ ஒரு வினைமுற்று வந்து வினை செய்தவனை அந்த செயலை குறிக்கிறது வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், முதல் தொடரில் உள்ள பெற்றான் என்பது முருகன் எனும் எழுவாய்க்கு பயனிலையாக வந்துள்ளது. இரண்டாவது தொடரில் உள்ள பெற்றானை என்பது முருகனை குறிக்கும் பெயராக வந்துள்ளது. இவ்வாறு வினைமுற்று வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறிப்பது வினையாலணையும் பெயர் எனப்படும். ஒரு வினைமுற்று சொல் வந்து அந்த வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறிக்கிறது தான் வினையாலணையும் பெயர்.
இது வினைக்குரிய காலம் காட்டும். பெயர்க்குரிய வேற்றுமை உருபுகளையும் பெற்று வரும். பெற்றானை அப்படிங்கிறது இறந்த காலம், பெறுகின்றானை அப்படிங்கிறது நிகழ்காலம், பெறுவானை அப்படிங்கிறது எதிர்காலம். பெற்றான் கூட்டல் ஐ என இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ ஏற்று வந்துள்ளமை காண்க. தொழிற்பெயருக்கும் வினையாலணையும் பெயருக்கும் உள்ள வேறுபாடுகள். தொழிற்பெயர், வினையாலணையும் பெயர். தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு பெயராய் வரும். வினையாலணையும் பெயர் தொழில் செய்பவருக்கு பெயராய் வரும். தொழிற்பெயர் படர்க்கை இடத்தில் வரும். வினையாலணையும் பெயர் மூவிடங்களிலும் வரும். தொழிற்பெயர் காலம் காட்டாது. வினையாலணையும் பெயர் முக்காலத்தையும் காட்டும். நெக்ஸ்ட்டு பண்பு பெயர். பண்பை உணர்த்தும் பெயர் பண்பு பெயர். அறுவகை பெயருள் ஒன்றான பண்பு பெயர் நிறம், சுவை, அளவு, வடிவம் ஆகியவற்றின் அடிப்படையில் தோன்றும். செம்மை, வெண்மை, கருமை நிறப்பண்பு. வட்டம், சதுரம், கூம்பு, செவ்வகம் வடிவ பண்பு. 1.5 கிலோமீட்டர் அளவு பண்பு. காரம், புளிப்பு, இனிப்பு சுவை பண்பு. பண்பு பெயர் விகுதிகள். My, I, C, பு, உ, கு, ரி, ரு, அம், அர், பம், து என்பன பண்பு பெயர் விகுதிகள். எடுத்துக்காட்டு நன்மை, நல் கூட்டல் மை நன்மை. தொல்லை, தொல் கூட்டல் ஐ தொல்லை. மாட்சி, மான் கூட்டல் சி மாட்சி. மாண்பு, மான் கூட்டல் பு மாண்பு. மலவு, மல கூட்டல் வு மலவு. நன்கு, நல் கூட்டல் கு நன்கு. நன்றி, நல் கூட்டல் ரி நன்றி. நன்று, நல் கூட்டல் ரு நன்று. நலம், நல் கூட்டல் அம் நலம். நன்னர், நல் கூட்டல் அர் நன்னர். திட்பம், தின் கூட்டல் பம் திட்பம். தீது, தீமை கூட்டல் து தீது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்பு பெயர்கள். நெக்ஸ்ட்டு சொல். இது பார்த்தீங்கன்னா 10th standard old சமச்சீர் புக்கிலிருந்து எடுத்தது. ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல் எனப்படும். பதம், மொழி, கிளவி என்பன ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அதாவது இந்த பதம், மொழி, கிளவி இந்த சொற்களும் பார்த்தீங்கன்னா சொல் அப்படிங்கிற பொருளை தான் தரும். இது என்னன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள் தான் இந்த பதம், மொழி, கிளவி அப்படிங்கிறதெல்லாம். இதில் பதம் அப்படிங்கிறது பகுபதம், பகாபதம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. மொழி பார்த்தீங்கன்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு இருக்குது. அடுத்து கிளவி அப்படிங்கிறது இரட்டை கிளவி. இங்கே பதம் அப்படிங்கிறது பகுபதம், பகாபதம். மொழி அப்படிங்கிறது தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. கிளவி அப்படிங்கிறது இரட்டை கிளவி, அதாவது இரட்டை சொல்.
இதில் தனிமொழி, தொடர்மொழி இதெல்லாம் ஜஸ்ட் ஒன்ஸ் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வினைச்சொல். இதில் வந்து வினைச்சொல் பற்றி பார்க்கலாம். ராமன் வந்தான், கண்ணன் நடந்தான். இத்தொடர்களில் ராமன், கண்ணன் என்பன பெயர் சொற்கள். அவையே எழுவாய்களாகவும் உள்ளன. வந்தான், நடந்தான் ஆகிய சொற்கள் வருவதும் நடப்பதும் ஆகிய செயல்களை குறிப்பதால் இவை வினைச்சொற்கள். இவையே பயனிலையாகவும் வந்துள்ளன. இவ்வாறு எழுவாய் செய்யும் செயல் அல்லது தொழிலை குறிக்கும் சொற்கள் வினைச்சொற்கள். வினைச்சொற்கள் அப்படின்னா என்னன்னா, எழுவாய் செய்யும் செயல் அல்லது தொழிலை குறிக்கும் சொற்கள் தான் வினைச்சொற்கள். இதுவும் ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்து கூட கேட்கலாம். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா படிச்சுக்குங்க. எழுவாய் செய்யும் செயல் அல்லது தொழிலை குறிக்கும் சொற்கள் வினைச்சொற்கள். வினைமுற்று. அருளரசு வந்தான், வளவன் நடந்தான். இத்தொடரில் வந்தான், நடந்தான் எனும் வினைச்சொற்களின் பொருள் முற்று பெற்று வந்துள்ளன. இவ்வாறு தனிப்பொருளில் முற்று பெற்று வந்துள்ள வினைச்சொற்களை வினைமுற்றுக்கள் என்பர். இது முற்று வினை எனவும் வழங்கப்படும். வினைமுற்றை பார்த்தீங்கன்னா முற்று வினை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்தான், நடந்தான் எனும் வினைமுற்றுக்கள் ஆண் எனும் விகுதி பெற்றுள்ளதால் உயர்திணையையும் ஆண்பாலையும் ஒருமை என்ற எண்ணையும் படர்க்கை இடத்தையும் உணர்த்துகின்றன. இத் என்ற இடைநிலை வந்துள்ளதால் இஃது இறந்த காலத்தையும் உணர்த்துகிறது. வினைமுற்று எழுவாய்க்கு பயனிலையாய் அமையும். முக்காலங்களில் ஒன்றை உணர்த்தும். திணை, பால், எண், இடங்களை காட்டும். இவ்வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இரு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், பொருள் எனும் ஆறனையும் தெரிவித்து காலத்தை வெளிப்படையாக காட்டுவது தெரிநிலை வினைமுற்று. உழுதான். இதில் செய்பவன் பார்த்தீங்கன்னா உழவன், கருவி கலப்பை, நிலம் வயல், செயல் உழுதல், காலம் இறந்த காலம், செய்பொருள் நெல். நெக்ஸ்ட் குறிப்பு வினைமுற்று. பொருள் முதல் ஆறனையும் அடிப்படையாக கொண்டு முன் சொல்லப்பட்ட செய்பவன் முதலான ஆறுனுள் கருத்தா ஒன்றனை மட்டும் தெரிவித்து காலத்தை குறிப்பாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. இப்போ வினைமுற்றுலேயும் சரி, இது பெயரெச்சத்துலேயும் சரி, குறிப்பு பெயரெச்சம், தெரிநிலை பெயரெச்சம், இதில் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா குறிப்பு வினைமுற்றும் குறிப்பு பெயரெச்சமும் காலத்தை வந்து குறிப்பாக தான் காட்டும், வெளிப்படையாக காட்டாது. ஸோ அதை வச்சு நீங்கள் குறிப்பு வினைமுற்று அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அவன் பொன்னன், பொன்னை உடையவன். இது வந்து பொருள் இடத்துல வந்திருக்கு. அவன் விழுப்புரத்தான், விழுப்புரத்தில் வாழ்பவன். இது வந்து இடம் பொருளில் வந்திருக்கு. அவன் சித்திரையான், சித்திரையில் பிறந்தவன். இது வந்து காலம். அவன் கண்ணன், கண்களை உடையவன். இது வந்து சினை. கண் அப்படிங்கிறது உடலில் இருக்கிற ஒரு உறுப்பை குறிக்கிறது. ஸோ இது வந்து சினை. அவன் நல்லன், நல்ல இயல்புகளை உடையவன். இது வந்து குணம். அவன் உழவன், உழுதலை செய்பவன். இது வந்து தொழில். அவன் எனும் எழுவாய்க்கு பயனிலையாய் வந்த பொன்னன் என்பதே குறிப்பு வினை ஆகும். பொன்னை உடையவனாய் இருந்தான், இருக்கின்றான், இருப்பான் என பொன்னன் என்பது முக்காலத்தையும் குறிப்பாக உணர்த்துகிறது. எச்சம். கயல்விழி படித்தாள், கோதை சென்றாள். இத்தொடர்களில் படித்தாள், சென்றாள் என்பன வினைமுற்றுக்கள். இவ்வினைமுற்றுக்கள் சில இடங்களில் ஆள் எனும் விகுதி குறைந்து படித்த, சென்ற எனவும் படித்து, சென்று எனவும் வரும். இச்சொற்கள் பொருளில் முற்று பெறாத முழுமையடையாத வினைச்சொற்கள். ஆதலால் எச்சம் எனப்படும். அல்லது வினைமுற்றின் விகுதி குறைந்து நிற்கும் சொல்லே எச்சம். நெக்ஸ்ட் பெயரெச்சம். படித்த கயல்விழி, சென்ற கோதை. படித்த, சென்ற எனும் முற்று பெறாத எச்ச வினைகள் கயல்விழி, கோதை என பெயரை கொண்டு முடிந்ததால் அவை பெயரெச்சங்கள் எனப்படும். அஃதாவது ஓர் எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் எனப்படும். இப்பெயரெச்சம் காலவகையால் மூவகைப்படும். இறந்தகால பெயரெச்சம், நிகழ்கால பெயரெச்சம், எதிர்கால பெயரெச்சம். இறந்தகால பெயரெச்சம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா படித்த கயல்விழி, சென்ற கோதை. நிகழ்கால பெயரெச்சம் படிக்கின்ற கயல்விழி, செல்கின்ற கோதை. எதிர்கால பெயரெச்சம் படிக்கும் கயல்விழி, செல்லும் கோதை. இது தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் என இருவகைப்படும். தெரிநிலை பெயரெச்சம். வந்த பையனை பார்த்து கண்ணன் நின்றான். இத்தொடரில் வந்த என்பது பையன் எனும் பெயரை கொண்டு முடிவதால் பெயரெச்சம் எனப்படும். செய்த, செய்கின்ற, செய்யும் என்பன முறையே முக்காலத்திற்கும் உரிய பெயரெச்ச வாய்ப்பாடுகள். இவை முக்காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டி செய்பவன் முதலான ஆறும் எஞ்சி நிற்கும். இவை உடன்பாட்டிலும் எதிர்மறையிலும் வரும். உண்ட இளங்கோவன், செய்பவன் இளங்கோவன். கருவி கலம், நிலம் வீடு, செயல் உண்ணுதல், காலம் இறந்த காலம், செய்பொருள் சோறு. உண்கின்ற இளங்கோவன், உண்ணும் இளங்கோவன் என நிகழ்காலம் எதிர்காலம் காட்டும் பெயரெச்சங்களையும் மேற்கண்டவாறே பொருத்தி காணலாம். உடன்பாடில் பார்த்தீங்கன்னா உண்ட இளங்கோவன், இதே எதிர்மறையில் உண்ணாத இளங்கோவன்.
குறிப்பு பெயரெச்சம். காலத்தையோ செயலையோ உணர்த்தாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி நின்று பெயர் சொல்லை கொண்டு முடியும் எச்சம் குறிப்பு பெயரெச்சம். நல்ல பையன். இத்தொடரில் நல்ல எனும் சொல் காலத்தையோ செயலையோ உணர்த்தாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி நின்று பெயர் சொல்லை கொண்டு முடிந்துள்ளது. இது காலத்தை குறிப்பால் உணர்த்தும். இன்று நல்ல பையன், நேற்று நல்ல பையன், நாளை நல்ல பையன். அதாவது குறிப்பு வினைமுற்று, குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா என்னன்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் குறிப்பாக காமிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா குறிப்பு வினைமுற்று, குறிப்பு பெயரெச்சம். உடன்பாடு, இதுவும் பார்த்தீங்கன்னா உடன்பாடு எதிர்மறையில் வரும். நல்ல மாணவன், எதிர்மறையில் தீய மாணவன். நெக்ஸ்ட்டு வினையெச்சம். முற்று பெறாத வினைச்சொற்கள் வேறொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் எனப்படும். வினையெச்சம் அப்படின்னா என்னன்னா முற்று பெறாத வினைச்சொற்கள் வேறொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் எனப்படும். படித்து வந்தான், பாடக் கேட்டான், ஓடிச் சென்றான், போய் பார்த்தான். அஃதாவது ஒரு எச்ச வினை வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் எனப்படும். இவ்வினையெச்சம் காலவகையால் மூவகைப்படும். இறந்த கால வினையெச்சம் படித்து வந்தான், ஓடிச் சென்றான். நிகழ்கால வினையெச்சம் படித்து வருகின்றான், ஓடிச் செல்கின்றான். எதிர்கால வினையெச்சம் படித்து வருவான், ஓடிச் செல்வான். இவ்வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் என இருவகைப்படும். பெயரெச்சத்தில் எச்சங்கள் மட்டுமே செய்த, செய்கின்ற, செய்யும் என காலத்துக்கேற்ப மாறும். பெயர்கள் மாறா. வினையெச்சத்தில் எச்சங்கள் மாறா மேலே காட்டியது போல் அவை முக்கால வினைமுற்றுகளையும் பெற்று வரும். தெரிநிலை வினையெச்சம். படித்து தேறினான், படிக்கச் செல்கிறான். இத்தொடர்களில் படித்து, படிக்க எனும் சொற்கள் எச்ச வினையாய் நின்று காலத்தை காட்டி தேறினான், செல்கின்றான் ஆகிய வினைமுற்றுக்களை கொண்டு பொருள் முடிவு பெறுகின்றன. இவ்வாறு காலத்தையும் செயலையும் உணர்த்தி வினைமுற்றை கொண்டு முடியும் எச்ச வினை தெரிநிலை வினையெச்சம் எனப்படும். அது வந்து என்ன காலம், வினைமுற்று, இது ரெண்டையும் உணர்த்தி வர்றது வந்து பார்த்திங்கன்னா தெரிநிலை வினையெச்சம். இதே குறிப்பு வினையெச்சம் அப்படின்னா மெல்ல பேசினான், கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான். இவ்விரு தொடர்களிலும் உள்ள மெல்ல, இன்றி எனும் எச்ச வினை சொற்கள் காலத்தை வெளிப்படையாக உணர்த்தாமல் பண்பினை உணர்த்தி நின்று வினைமுற்றை கொண்டு முடிந்துள்ளன. ஆகையால் இவை குறிப்பு வினையெச்சம் எனப்படும். நெக்ஸ்ட்டு முற்றெச்சம். மைதிலி வந்தனள் பாடினள், முருகன் படித்தனன் தேறினன். இத்தொடர்களில் வந்தனள், படித்தனன் எனும் வினைமுற்றுக்கள் வந்து, படித்து எனும் வினையெச்ச பொருளில் நின்று வேறு வினைமுற்றுக்களை கொண்டு முடிந்துள்ளன. இவ்வாறு ஒரு வினைமுற்று சொல் எச்ச பொருளில் வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவதே முற்றெச்சம் எனப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸில் ரெண்டு வினைமுற்று இருக்கும், அதுதான் பார்த்தீங்கன்னா முற்றெச்சம். இங்கே பாருங்க, வந்தனல் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று தான், பாடினல் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று தான். இப்படி ரெண்டு வினைமுற்று ஒன்றா வந்துச்சுன்னா அது வந்து முற்றெச்சம்.
நெக்ஸ்ட்டு இது வந்து நியூ சமச்சீர் புக்கில் 8th ஸ்டாண்டர்டில் இருக்குது வினைமுற்று. படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது, சென்ற, கண்டு ஆகியவை செயலை அடிப்படையாக கொண்ட சொற்களாகும். செயலை வினை என்றும் குறிப்பர். இவ்வாறு ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். வினைமுற்று. மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இத்தொடர்களில் எழுதினாள், பாடுகிறான், மேயும் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இச்சொற்களில் பொருள் முழுமை பெற்று விளங்குகிறது. இவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்களை முற்றுவினை அல்லது வினைமுற்று என்பர். அதாவது வினைமுற்றை பார்த்தீங்கன்னா முற்றுவினை அப்படின்னு சொல்கிறாங்க. வினைமுற்று 5 பால் 3 காலம் 3 இடம் ஆகியவை அனைத்திலும் வரும். வினைமுற்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 5 பால் 3 காலம் 3 இடம் ஆகிய அனைத்திலும் வரும். வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இரு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை ஆகும். இவை ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று எனப்படும். மாணவி கட்டுரை எழுதினாள். இதில் வந்து செய்பவர் மாணவி, கருவி தாளும் எழுதுகோலும், நிலம் பள்ளி, செயல் காலம் இறந்த காலம், செய்பொருள் கட்டுரை, செயல் எழுதுதல். இந்த மாதிரி எல்லாமே வெளிப்படையாக காட்டி வந்துச்சுன்னா அது தெரிநிலை வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று எனப்படும். பொருள் இங்கே வந்து பொன்னன், சினை கண்ணன், இடம் தென்னாட்டார், பண்பு கரியன், காலம் ஆதிரையான், தொழில் எழுத்தன். தெரிநிலை குறிப்பு வினைமுற்றுக்கள் அன்றி ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று என பிறவகை வினைமுற்றுக்களும் தமிழில் உண்டு. ஏவல் வினைமுற்று பாடம் படி, கடைக்கு போ. இத்தொடர்கள் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளையிடுகின்றன. இவ்வாறு தன்முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். ஏவல் வினைமுற்று ஒருமை பன்மை ஆகிய இரு வகைகளில் வரும். எழுது ஒருமை, எழுதுமின் பன்மை. இதில் பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் என வருவது இக்கால வழக்கு. எழுதுமின் அப்படிங்கிறது பன்மை. இப்போ இந்த எழுதுமின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எழுதுங்கள் அப்படின்னு இந்த காலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று எனப்படும். இவ்வினைமுற்று இரு திணைகளையும் ஐந்து பால்களையும் மூன்று இடங்களையும் காட்டும். இதன் விகுதிகள் ஹ, இய, இயர், அல் என வரும். எடுத்துக்காட்டு: வாழ்க, ஒழிக, வாழியர், வாரல். ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடுகள். ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று முன்னிலையில் வரும். வியங்கோள் வினைமுற்று இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவாய் வரும். ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. ஏவல் வினைமுற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. வியங்கோள் வினைமுற்றுக்கு ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. ஏவல் வினைமுற்று கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும். வியங்கோள் வினைமுற்று வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களை உணர்த்தும். ஏவல் வினைமுற்று விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். வியங்கோள் வினைமுற்று விகுதி பெற்றே வரும். ஏவல் வினைமுற்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விகுதி பெற்றோ பெறாமலோ வரும். ஆனால் வியங்கோள் வினைமுற்று விகுதி பெற்றே வரும். அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிற வியங்கோள் வினைமுற்று, வினையாலணையும் பெயர், தொழிற்பெயர், வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம், இதுக்கான கண்டென்ட் வந்து ஸ்கூல் புக்கிலிருந்து எல்லாம் எடுத்து ஒரே பிடிஎஃப்ல கொடுத்துருக்கு. இந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த பிடிஎஃப்பும் நான் அந்த வீடியோக்கு கீழேயே கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.